பிள்ளையான் விடயத்தில் தீவிரத்தன்மையை உணர்ந்து அனுர தரப்பு வெளியிட்ட தகவல். பிள்ளையான் விடயத்தில் அரசு தோற்றுவிட்டது: உதய கம்மன்பில. அநுரவின் தேர்தல் கருத்திற்கு சஜித் கடும் கண்டனம். தமிழர்களுக்கு துரோகமிழைத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பினரே: இளங்குமரன் எம்பி பகிரங்கம். அநுர தரப்பிற்கு வாக்களிக்குமாறு மிரட்டும் அமைச்சர்கள்: சத்தியலிங்கம் எம்பி குற்றச்சாட்டு. அநுர அரசிலும் தொடரும் அவலம், மருத்துவமனைகளில் மருந்துகளுக்கு கடும் தட்டுப்பாடு. தொடர்வென விரிவான செய்திகள். பிள்ளையானின் வழக்கறிஞராக கம்மன்பில நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாக தெரிகிறதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது தொடர்ந்து கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நாட்டில் கம்மன்பில வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தனது வழக்கறிஞராக கம்மன்பிலவை தேர்ந்தெடுத்துள்ளார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலையமைப்பிற்குள் செயற்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல் பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்பொழுது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகிறது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணியை தொடங்குகிறது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை மட்டுமே வழங்கி வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் தொடர்பு உண்டு எனும் கருத்தை உருவாக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். பிள்ளையானிடம் தற்போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் 90 நாட்கள் தடுப்பு காவலில் உத்தரவில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தடுப்பு காவலில் உள்ள சிவநேசத்துரை சந்திரகாந்தனை நேற்று சந்தித்த சட்டத்தரணி உதய கம்மன்பில அரை மணி நேரம் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திசை காட்டி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி யாரையும் பாரபட்சமாக நடத்த முடியாது. உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்தே குறித்த மன்றங்களுக்கு நிதி வழங்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அவ்வாறு கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களூடாக வழங்கப்படும் சேவைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். இனம், மதம், சாதி, வர்க்கம், கட்சி வேறுபாடின்றி நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே ஜனாதிபதி நியமிக்கப்படுகின்றார். அவ்வாறு இல்லாது JVPக்கு மாத்திரம் சேவையாற்றுவதற்காக நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதியானவர் கட்சி, சாதி, இனம், மதம் பாராமல் அனைவருக்கும் சமமான சேவையை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான அரசியல் அச்சுறுத்தல்களை கண்டு சலிக்க வேண்டாம் என அவர் மேலும் தெரிவித்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தவர்களே தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள். இவர்கள் துரோகிகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்காக தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்ந்துள்ளதுடன் எமது கட்சியின் வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்காக போலி பிரச்சாரம் செய்கின்றார்கள். இவர்களை பார்க்கும் போது எனக்கு கவலையாக இருக்கின்றது. விடுதலை புலிகள் காலத்தில் விடுதலை புலிகளுக்கு பயந்து இவர்கள் எங்கே இருந்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தவர்கள் எல்லோரும் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்துள்ளார்கள். துரோகிகள் பட்டியலில் இவர்கள்தான் சேர்க்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பிரதேச சபைகளை கைப்பற்றும் பட்சத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருப்பு கேள்விக்குறியாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக நாளை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு மிரட்டல் துணியில் அமைச்சர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மன்னாரில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய சுற்றாடல் அமைச்சர் இந்த வருடம் பாதீட்டில் இதுவரை எந்த அரசாங்கங்களும் செய்யாத அளவிற்கு வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கியுள்ளோம். இந்த நிதியை முறையாக அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அவ்வாறில்லாவிட்டால் இந்த நிதியை செலவழிப்பதில் தடைகள் ஏற்படலாம். ஆகவே மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்.
இது மிக மோசமான பிரச்சார யுக்தியாகும். ஒரு நாட்டின் அரசாங்கத்தினால் மாகாணங்களின் அபிவிருத்திக்காக நிதியொதுக்கீடு செய்வது ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தின் கடமையாகும். அதனை அவர்கள் தவிர்க்க முடியாது. வடக்கு மாகாணம் இலங்கையில் தான் அமைந்துள்ளது. வடக்கு மாகாணம் நான் அறிந்தவரையில் தனி நாடல்ல. அப்படி பார்த்தால் கடந்த 30 வருடங்களாக நடைபெற்ற கொடிய யுத்தத்தினால் உட்கட்டுமானங்கள் நீண்ட காலமாக அபிவிருத்தி செய்யப்படாதுள்ளது. அங்குள்ள மக்களின் தேவைகள் நாட்டின் ஏனைய மாகாணங்களில் வாழுகின்ற மக்களின் தேவையை விட வேறுபட்டது. ஆகவே வடக்கு மாகாணத்திற்கு விசேடமாக அதிக நிதி ஒதுக்கீடுகளை இந்த அரசாங்கம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நிதியொதுக்கீடு எதுவும் செய்யப்படவில்லை. இவ்வாறான மிரட்டல் தொனியிலான பாணியில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதை தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அமைச்சரின் மிரட்டலுக்கு சரியான பதிலை எதிர்வரும் தேர்தலில் வாக்குப்பலத்தினால் தமிழர்கள் காட்டுவார்கள் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனை உட்பட நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் உயிர்காக்கும் மற்றும் அத்தியாவசிய மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக நோயாளிகள் கூறுகின்றனர். நீரிழிவு நோயாளிகளுக்கு செலுத்தப்படும் இன்சுலின் தேசிய மருத்துவமனை கிளினிக்கில் உள்ள நோயாளிகளுக்கு கூட வழங்கப்படுவதில்லை என்றும் நாடு முழுவதும் உள்ள பிற மருத்துவமனைகளில் சுமார் 3 மாதங்களாக இன்சுலின் உட்பட பல அத்தியாவசிய மருந்துகள் இல்லாமல் இருப்பதாகவும் நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். இன்சுலின் ஊசி போடும் சில நோயாளிகள் அதை வாங்க பணம் இல்லாததால் பெரும் சிரமத்தை அனுபவிப்பதாகவும் சில பகுதிகளில் உள்ள தனியார் மருந்தகங்களில் இன்சுலின் பற்றாக்குறையால் தாம் மேலும் சிரமப்படுவதாகவும் நோயாளிகள் கூறுகின்றனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உள்ள நீரிழிவு சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் இன்னும் 2 வாரங்களுக்கு பிறகு மருத்துவமனையில் இன்சுலின் இருக்கிறதா என்று விசாரிக்குமாறு மருந்து வழங்கும் கவுண்டர்களால் அறிவுறுத்தப்பட்டதாக மேலும் தெரிவித்தனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.